இந்த தொடுவானம் கலை இலக்கிய பேரவையோட 16வது நிகழ்வு. வருகை தந்திருக்கும் அனைத்து தொடுவானம் கலை இலக்கிய பேரவை உறவுகள் அனைவருக்கும் வணக்கத்தை சொல்லி, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருநெல்வேலியை சேர்ந்த சக்தி வேலாயுதம் கவிஞரோட செம்புல பயில் நீர் புத்தகத்தோட இரண்டாவது பாதி எனக்கு கிடச்சிருக்கு. இது புத்தகம் கிடச்சதுலேருந்தே பார்த்தீங்கன்னா நான் என்னோடய நினைவுகள் பூரா பழைய நினைவுகளுக்கே போயிடுச்சு. அப்படியே பின்னாடி முன்னோக்கியே போயிட்டேன். அண்ணன் ஏற்கனவே என்னோடய புத்தகம் வந்து எழுதியிருக்கும் போதே முதல் நாள் இரவே எனக்கு ஃபோனை போட்டு உங்கள் புத்தகம் அப்படி இருக்குங்கிறத எனக்கு முன்னுக்கிட்டே ஒப்பிச்சிருந்தார். அது நல்ல நினைவு இருக்குது முதல் புத்தகத்தில். அப்புறம் நான் இது என்னோடய பணி நிமித்தமாக அப்படியே பயணத்தில் தான் இருப்பேன். ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்பேன் படிப்பேன்னு பார்த்தா படித்தேன். இப்போ கவிஞர் சைமன் சொன்னது மாதிரி குத்து மதிப்பாக எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நிறைய தான் இருக்கும். தலைப்பை தாண்டி இறங்கியும் போகலை, நம்மளையும் தலைப்புக்குள்ளே தான் வச்சுருக்குது. எல்லாருக்கும் முக்கியமாக என்னோடய பார்வையில் இன்றைக்கி என்னங்கிறத மட்டும் நான் சொல்கிறேன். இது வந்து ஒரு கவிதை தொகுப்பாக தான் எல்லாத்துக்கும் பார்வையில் தெரியும். ஆனால் என்னை பொறுத்தவரை படித்து முடிக்கும் போது தான் தெரியுது, இது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இளம் காதலனிடம் இருந்து களவாடப்பட்ட டைரி மாதிரி நாட்குறிப்பு. அவங்க வந்து இதில் வந்து தேதி மட்டும்தான் இல்லை, தேதியும் வருஷமும் தான் இல்லை, ஆனால் தன்னோட காதலிக்காக எழுதப்பட்டது தான். ஆனால் இதில் என்ன, பொது வெளியில் வர்றதுக்காக சில வார்த்தைகள் குறைக்கப்பட்டு புத்தகமாக்கப்பட்டிருக்கு. ஆனால் மற்றபடி எல்லாமே அந்த காதலிக்காக நேரடியாக எழுதப்பட்ட தூது தான் எல்லாமே. அதோட அனுபவம் தான் அதில் இருக்குது. ஏன்னா அது படிக்க படிக்க நமக்கு இந்த அனுபவம் வந்திருக்கு, நமக்கு இந்த அனுபவம் வந்திருக்கு, இந்த தோணல் தான் வரும் இல்லையா. அது ஒரு கவிதை தொகுப்பு பொது வெளியில் வாசிக்க வேண்டியது அப்படிலாம் இல்லை. தனித்தனியாக வாசித்தீங்கன்னா உங்களோட அப்படியே சிலாகித்து கொண்டு போகக்கூடிய வகையில் தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே காதலாக இருக்கிறனால காதல் மட்டும்தான் அப்படின்லாம் இல்லை. என்னோட பார்வையில் சில விஷயங்களும் கிடச்சிது. நான் திரும்ப திரும்ப வாசிக்கும் போது எனக்கு கிடச்சிது. அதில் பார்த்தீங்கன்னா 56வது கவிதை பார்த்தீங்கன்னா அவளின் வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு தலைப்பில் இருக்குது. அது படித்து பார்த்தா அது காதல் தான். ஆனால் அதுக்குள்ளே ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, ஒரே ஒரு என்னன்னா பருந்து காகம் அந்த ரெண்டுக்கு இடையில சிக்கிய குயிலோட வாழ்க்கை இருக்கும். வெறும் ஒரு இறகு மட்டும்தான் மேலேந்து வருது. அந்த இறகு யாரோட இறகுன்னு தெரியலையேன்னு பார்த்துட்டு இருக்கும்போது பருந்துக்கும் காகத்துக்கும் இடையில சிக்கிய குயிலோட வாழ்க்கையை பற்றி போட்டிருப்பாங்க. ஏன்னா அந்த ஒரு சிக்கலுக்குள்ளே இருக்கிற அந்த குயிலுங்கிறது ஒரு நல்ல விஷயம். அந்த வாழ்க்கையை ஒரு பெண்ணோட வாழ்க்கையாக எடுத்திருப்பாங்க. அது ஒரு காதலையும் தாண்டி ஒரு வித்தியாசமான இருந்தது, ஒரு சமூக நோக்கு பார்வை அதில். அப்புறம் பார்த்தீங்கன்னா யாரை எழுதுவது அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பு இருக்கும். 59வது கவிதை முழு நிலவு அழகிகள். அது ஒரு வித்தியாசமான வார்த்தை, முழு நிலவு அழகிகள். நமக்கு நிலவு ஒன்று தான், ஆனால் இவரோட நினைவில் முழு நிலவு அழகிகள். அதாவது இப்போ இந்த காத்து வாக்கில் ரெண்டு காதல்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வானிலம் எடுத்துக்கிறாரு, இவரோட இருக்கிற இந்த பெண் நிலவும் எடுத்துக்கிட்டாரு, ரெண்டு நிலவும் அவருக்கு தான் அப்படிங்கிறாரு. அவர் ஒரு கொஞ்சம் ஆர்வம், கொஞ்சம் பேரார்வம், அதனால அந்த மாதிரி எடுத்துக்கிட்டார். இல்லை நமக்கு அதோட பெருசு என்னைக்கு கூட அதை எப்படி ஒத்துக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கவிதைகள் பார்த்தீங்கன்னா நான் வேற என்னோட பார்வையில் வேற மாதிரி இருந்தது. அதாவது நிரப்பல் அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பு. நிரப்பல்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 61வது கவிதை. அது வந்து அது அப்புறம் ஆசை, அப்புறம் 84வது கவிதை வளைந்தபடி. இதில் பார்த்தீங்கன்னா நிரப்பல்ங்கிற கவிதை வந்து மௌனத்தை குறிக்குது. ஆசைங்கிற கவிதை கூடு விட்டு கூடு போயும் வித்தையை குறித்து எழுதியிருக்காங்க. அப்புறம் வளைந்தபடிங்கிறது அவங்களோட வாழ்க்கை பயணம் பற்றி. இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா வாசிக்கும் போது நமக்கு இந்த காதலை தவிர்த்து இன்னொரு பாதையை கொண்டு போகுது. எந்த பாதைன்னா இந்த சென் கவிதையை நினைவுறுத்துது. அந்த திரும்ப திரும்ப வாசித்தீங்கன்னா சென் கவிதையோட மனநிலைக்கு நம்மளை கொண்டு போகும். ஏன்னா அவர் எழுதும்போது அப்படி தான் எழுதியிருக்கணும். ஏன்னா நம்ம நினைக்கிறோம் காதல்னு, அவர் கூட காதல்னாவே எழுதியிருக்கலாம். ஆனால் என்னோட பார்வையில் அது சென் கவிதை தான் நமக்கு நினைவூட்டிகிட்டு இருக்கு. அப்புறம் அந்த தலையாட்டி பொம்மைன்னு ஒரு கவிதை இருக்குது. அது பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. அது காட்சி அமைப்பு, அதை வாசிக்கும் போதே ரொம்ப அருமையாக இருக்கும். ஏன்னா நான் வாசிக்கிறேன், அதை பாருங்கள், அதுக்கப்புறம் அதுக்கான விளக்கம் சொல்கிறேன். தலையாட்டி பொம்மை. என்னை அழைத்தவள் புன்முறுவலோடு சில கட்டளைகள் இட்டாள். என்னை அழைத்தவள் புன்முறுவலோடு சில கட்டளைகள் இட்டாள். அடிக்கடி என்னை எழுதாதே என்றால் சரி என்றேன். அடிக்கடி என்னை எழுதாதே என்றால் சரி என்றேன். அடிக்கடி என்னை எழுதென்றால் அதற்கும் சரி என்றேன். அடிக்கடி என்னை எழுதென்றால் அதற்கும் சரி என்றேன். எல்லாவற்றிற்கும் சரி என்கிறாயே என கேட்க உன் கேள்வி தவறென்றே நான். எல்லாவற்றுக்கும் சரி என்கிறாயே என கேட்க உன் கேள்வி தவறென்றே நான். யோசித்தவள் கேள்வி சரிதானே என்றாள். சரிதான் என இழுத்தேன். உடனே அவள் பார்வையில் பட்டது தஞ்சாவூர் பொம்மை ஒன்று. ஏன்னா இவர் கேள்வி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, சொன்னதுக்கெல்லாம் சரி சரின்னு சொல்லிட்டு இருக்காங்க, பக்கத்தில் தஞ்சாவூர் பொம்மை தலையாடிக்கிட்டே இருக்கு. இவரோட பார்வையில் அப்போ நம்மளும் தஞ்சாவூர் பொம்மையை தான் நினச்சிட்டு இருக்காங்க. இதை ஒரு குறும்படமாக நீங்கள் எடுத்தீங்கன்னா இந்த காட்சி அப்படியே இருக்கும். சொல்ல சொல்ல இவர் தலையாடிட்டு இருக்கிறாரு, அந்த பக்கம் இவர் யார் அப்படின்னா இவர் அந்த பொம்மை, அந்த பொண்ணோட பார்வையில். ஏன்னா எல்லாத்துக்குமே தலையாடிட்டு இருக்கிறாள், அதனால தலையாட்டி பொம்மை அப்படின்னு சொல்லி தலைப்பு வச்சிருக்கிறாப்புல. இது வந்து குறும்படத்துக்கான ஒரு கருவா எடுத்துக்கலாம். அப்புறம் கடந்து போனவள்னு சொல்லி ஒரு தலைப்பில் இருக்கு. இதில் முழுவதும் பார்த்தீங்கன்னா இது முழுவதும் வாசிக்க வாசிக்க எனக்கு வந்து பழைய ஒரு பாட்டு, டி ராஜேந்தரோட படத்தில் ஒரு பாட்டு ஒரு மாத்துங்க, இந்த இது குழந்தை பாடும் தாலாட்டு அப்படின்னு சொல்லி அந்த வரிகள் போலே இருக்கும். அது வந்து அப்படியே எதிர்மறை சொல்லாடல்கள் நிறைந்ததாக இருக்கும். எப்படின்னா, கடந்து போனவள், அதான் தலைப்பு. சுழலாத பூமி, தவளாத மேகக்கூட்டம், ஓடாத ஆறு, வீசாத காற்று, சுடாத நெருப்பு, பிறகப்படி. இது எல்லாமே இந்த மாதிரி தான் எதிர்மறை சொல்லாடல்களாக இருக்கும். இதை கேட்கும்போது தான் எனக்கு அந்த குழந்தை பாடும் தாலாட்டுங்க பாட்டோட அந்த பாட்டு முழுவதுமே அப்படிதான் இருக்கும். அப்படிதான் இருக்கும். மட்காத நிலம், பறக்காத பறவை கூட்டம், நீரில்லா நதி, புழுதி இல்லா சாலை, வெளிச்சம் இல்லா வெளிச்சம் ஏன் இப்படி, கனவில்லா இரவு, இசைக்காத இசை, திகட்டாத நிலை, திரும்பாத சூழல், கிடைக்காத மனசு, எதனாலோ இமைக்காத இமைகள், கேட்காத காதுகள், துடிக்காத இதயம், செயல்படா மூளை, கடந்து போனவளாய் அவள், அனிச்சை செயலாய் காதல். என்ன கொண்டு வந்தாலும் சரி, கடைசி ரெண்டு வரல கவிஞர் சைமன் சொன்ன மாதிரி ஒன்று அவளில் முடிப்பார் அல்லது காதலில் முடிப்பார். அப்படிதான் அந்த அந்த தலைப்போட முடிச்சு அப்படியே கொண்டு வந்திருப்பார். அப்படிதானே? ஏன்னா அது வந்து அது எதிர்மறை சொல்லாடல் தான். ஆனாலும் அந்த இடத்துல வந்து இந்த காதலையும் அவளையும் வந்து சேர்த்து வச்சிருப்பாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, இதுக்கு முன்னாடி இது வந்து அஞ்சாவது தொகுப்புன்னு நினைக்கிறேன், கவிதை தொகுப்பில். இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு புத்தகம் இவரோட புத்தகங்கள் நான் வாசித்திருக்கிறேன். அதில் ஒரு புத்தகத்துல இருந்து ஒரு 2-3 கவிதைகள் இதில் பதிவு எடுத்து வச்சிருக்கு. அதையும் கவனிச்சேன் நான். அது படித்து பார்த்தேன். இவரோட புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவின் வசனத்தில் இருந்து ஒரு 3 கவிதைகள் இதில் எடுத்து வச்சிருப்பாங்க. இந்த கடந்து போனவள், மகாரசிகன், இந்த கணினி பொழுது, அதில் பூரா வார்த்தைகள் பூரா கணினி எப்படி பயன்படுத்துறீங்க, கணினியோட உங்களோட தொடர்பு என்ன அப்படிங்கிற விஷயத்தை அதில் அழகாக கொண்டு வந்திருப்பாங்க. அப்புறம் தொட்டால் சினிங்கன்னு சொல்லி ஒரு கவிதை, அது ரொம்ப ரசனையாக இருந்தது. உங்களோட ரசனை பார்த்தீங்கன்னா அது என்ன இப்படி இருக்குது அப்படிங்கிற, ஏன்னா இது வரைக்கும் காதல் காதல் காதல்னே சொல்லிட்டு வந்தோம். ஆனால் இதுலேயும் பாருங்களேன், இந்த ரசனை கொஞ்சம் ரொம்ப பிடிச்சமான ரசனையாச்சு. அதாவது தொட்டால் சினுங்கி, புதரோ காடோ மெல்ல சிறகை விரிக்கும் பறக்க முடியா பறவை அவள். புதரோ காடோ மெல்ல சிறகை விரிக்கும் பறக்க முடியா பறவை அவள். யார் தொட்டு விட்டாலும் தன் சிறகை மூடி சிரிப்பவள் அவள். யார் தொட்டு விட்டாலும் தன் சிறகை மூடி சிரிப்பவள் அவள். முற்செடியை போல் இருந்தாலும், முற்செடியை போல் இருந்தாலும் முள்ளில்லாமல் படர்பவள். அவளை அவளுக்கு பிடித்த, அவளை அவளுக்கு பிடித்த நான் தொட்டாலும் சிணுங்குவாள் அவள். தொட்டால் சிணுங்கியே அவள். தொட்டால் சிணுங்கி செடி, தொட்டால் சிணுங்குவான். ஆனால் அதை அவளை ரசனையாக எடுத்து வச்சிருக்கிறாரு. யார் தொட்டாலும் அப்படியே சுருங்கிரும், ஆனால் அவளுக்கு பிடிச்சது நான், நான் தொட்டாலும் சிணுங்குவாள் அப்படின்னு. அந்த தொட்டால் சிணுங்கிக்கான ரசனையே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது, நல்லா இருக்குது. அப்புறம் இந்த அவன் நெஞ்சில் அப்படின்னு சொல்லி ஒரு கவிதை எழுதிட்டீங்க. எனக்கு அதில் தான் ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது. என்னன்னா அது நீங்கள் தான் சொல்லணும் எனக்கு எப்படின்னு. அதாவது அவன் நெஞ்சில், நெஞ்சை துளைத்த அம்பினை எய்தவன் அவனாக மட்டுமே, நெஞ்சை துளைத்த அம்பினை எய்தவன் அவனாக மட்டுமே இருந்திருக்க வேண்டுமென எண்ணினாள். இதயம் துளைத்த அம்பினை எடுத்து பார்த்த அவளுக்கு அவன் கைரேகை தென்பட்டதும் சிறு மகிழ்ச்சி. துடித்து நின்று எழுந்து பார்த்த அவனை துடிதுடித்தே தேடினாள் அவள். எய்தவன் ஓடோடி வந்து தாங்கி பிடித்து பூந்தரையில் அமர வைத்து தானும் அமர்ந்திடவே சரிந்து வீழ்ந்தாள் அவன் மடியில். தற்போது வாழ்கிறாள் அவன் நெஞ்சில். அது ஒரு இது கிட்டத்தட்ட போர்க்கள காட்சி மாதிரி கொண்டு வந்துட்டு, ஆனால் எல்லாமே காதல் அம்பு தான் விட்டுருக்கிறாரு. ஆனால் அது நெஞ்ச துளைச்சி இருந்திருக்கிறது யாரு, அந்த அம்போட ரேகையை பற்றி அழகாக சொல்லியிருக்கிறீங்க. அவ தான் கண்டுபிடிச்ச பிறகு எடுத்து வைப்போம். இது ஒரு மன நிறைவு கவிதையாக தான் இருந்தது. அப்புறம் இந்த கவிஞர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு புத்தகம் இவரோட புத்தகம் பார்த்தேன். இந்த கவிதைகள்லாம் காதலாக இருந்தாலும் இவரோட படைப்பில் இவரோட திறமையை சொல்கிறதுக்கு இன்னொரு ரெண்டு இது நீங்களும் கிடைப்பீர்கள்னு சொல்லி ஒரு புத்தகம் போட்டிருக்காங்க. அதில் 2-3 இது படித்து பார்த்தேன். அது ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அதாவது மரம் வெட்டி வெட்டி மழுங்கியது கோடாரி, ஆயினும் மழுங்காத மனம் அடுத்தடுத்து உருவாக்கியது மரங்களை அல்ல கோடாரிகளை. இது வந்து இப்போ உள்ள மனநிலை. ஏன்னா மரத்தை நம்ம நட்டுறதே இல்லை, வெட்டுறதுக்கு தான் ரெடியாக இருக்கும். அது அழகாக சமூக பார்வையில் அழகாக கொடுத்துருக்கிறாரு. அப்புறம் யாரை பார்த்தாலும் நீயாகவே தெரிகிறாய், ஏன் என்னை பார்த்தாலும் கூட. அது எந்த அளவுக்கு அந்த பார்வை போகிறோம், எங்கே பார்த்தாலும் காதலியாக தான் அங்கே தெரியுது. ஆனால் என்ன பார்த்தாலும் அது ரொம்ப உச்சத்துக்கு போயாச்சு. நீங்கள் வந்து எங்கே போனாலும் சோல், அதை சுப்ரீம் சோல் சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்கு போயாச்சு. தன்னையே மறந்தாங்க. அதாவது யார் அது, விவேகானந்தர் குருநாதர் இருக்கார் இல்லையா, அவர் மாதிரி காலியாயிட்டார், அவரே காலியாக வரல, அது போல. அப்புறம் ராமகிருஷ்ணர். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜென் தத்துவம், உதிர்ந்த சருகுகள் யாதுமற்ற மனமாகவே தென்பட்டது பட்ட மரம். மரத்துல இருந்து எல்லாமே போயிடுச்சு, யாதுமே இல்லை, எதுவுமே இல்லை. அது கூட ஒரு சென் தத்துவமாக தான் பார்க்க முடியுது. இது போல நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, அந்த கவிதைகள் வாசிக்கும் போது எனக்கு இந்த நீங்களும் கிடப்பீர்கள் உள்ள வார்த்தைகள், அந்த என்ன சொல்றது, அந்த கவித்துவம் வந்து இதில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இருந்தால் நல்லா இருக்குமே நினைக்கிறேன். ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக எனக்கு ஒரு ஆசிரியர் சொன்னார், ஒரு கவிதைனா உங்களுக்கு வந்து சொல் சிக்கனம் வேணும் அப்படிம்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இணைப்பு சொற்கள் நிறைய வந்துக்கிட்டு இருக்கும். அது இணைப்பு சொற்கள் நான் வாசித்ததில் சொல்கிறேன். இணைப்பு சொற்கள்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள், அதாவது போல, என்று, இந்த மாதிரி இணைப்பு சொற்கள் நிறைய வந்துகிட்டு இருக்குது. அது அதே மாதிரி திரும்ப திரும்ப சில விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. அதையும் நாம் படிக்கும்போது ஒரு நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி நினச்சிருப்பாங்க பாருங்க. போல, மட்டும், அதன், என்று, இந்த மாதிரி இணைப்பு சொற்கள்லாம் வரும்போது அந்த சுவை கூடுதலாக்கப்படுதா இல்லை குறைக்கப்படுதா, அந்த இது வந்துடுது. அதனால் இன்னொன்று விஷயம் என்னென்னா, இது கவிதை தான் அப்படின்னா அந்த அந்த இடத்துங்களை எடுத்துட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் இப்போ நல்லாயிருக்கும். அது என்னோட பார்வையில் எனக்கு தெரிஞ்சது, நான் பார்த்த பார்வையில் அப்படி இருந்தது. அந்த சொற்சிக்கணத்தை மட்டும் எடுத்து இது பண்ணிட்டீங்கன்னா, திரும்ப திரும்ப வர வார்த்தைகள் எடுத்துட்டிங்கன்னா போதும். இன்னொன்று என்னன்னா, நீங்கள் எழுதுகிற கவிதைகளை வாசித்துட்டு அவங்க சிந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். நீங்கள் எல்லாமே நீங்களே கொடுத்துட்டீங்க. இதில் கவிதைகள் பார்த்தீங்கன்னா எல்லாமே புரிஞ்சிருச்சு. இப்போ நான் சொன்ன மாதிரி எடுத்து பார்த்தோன்னா கவிதை புரிஞ்சிருது. ஆனால் சிந்திக்க வைக்கிறதுக்கு கொஞ்சம் வார்த்தைகளை விட்டு விட்டிங்கன்னா, அந்த கோடிட்ட இடங்கள் மாதிரி விட்டுட்டா போதும். நம்ம மற்றவங்க வாசிக்கிறவங்க வாசகர் கையில் எடுத்துக்கலாம், அவங்க போக்கில் பார்த்துக்கலாம், அவங்க வேற ஒரு பார்வையில் பார்ப்பாங்க. நம்ம என்ன எழுதியிருக்கோங்கிறது அவங்களுக்கே தெரியக்கூடாது. ஆனால் அவங்க பார்வை வேறு மாதிரி இருக்கணும். அப்புறம் ஐயாவுக்கு ஒரு நிகழ்வு எனக்கு நடந்தது. ஒரு புத்தகத்தில் ஒரு இது எழுதியிருந்தேன், வாழ்க்கை சுழியம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை போட்டிருந்தேன். ஐயா சுழியம்னா என்ன, அந்த நீரில் சுழியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
அப்போ சுழியம்னா அந்த பூஜ்ஜியத்துக்கு உண்டு. அப்போ தான் ஐயாவுக்கு அதை சொன்னேன் நான். அப்போ அந்த சுழியங்கிற வார்த்தைக்கு இன்னொரு அர்த்தம் இருக்குது அப்படிங்கிறது. அது மாதிரி புதிய சொற்களையும் பயன்படுத்தினா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா உங்களோட 3 புத்தகம் நான் வாசித்ததில் அந்த சொற்களே வந்துட்டு இருக்கு, புதிய சொற்கள் குறைவாக இருக்குது, இணைப்பு சொற்கள் அதிகமாக இருக்குது. அதெல்லாம் நீக்கிட்டிங்கன்னா அந்த சொல்லுவாங்கள்ல சிற்பி மாதிரி தேவையில்லாத நீக்கினா நல்லாயிருக்கும். இது என்ன, இது அதுக்காக இல்லைன்னு இல்லை, இது கொஞ்சம் புடைப்பு சிற்பமாக இருக்குது. கொஞ்சம் நீக்கினா நல்ல சிற்பமாக வருங்கிறது என்னோட பார்வை. நன்றி.
மாட்டி விடுறதுலே குறியா இருக்காங்க. புத்தகத்தை.